Welcome to little sky. புடலங்காய் கூட்டு தாங்க பார்க்க போகிறோம். இப்போது குக்கரில் 1/4 கப் அளவுக்கு கடலப்பருப்பு, புடலங்காய், வெங்காயம், தக்காளி, தேவைக்கேற்ப மிளகாய்த்தூள், உப்பு இவை அனைத்தும் சேர்த்து 4 விசில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். குக்கர் மூடி போட்டு 4 விசில் வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பேன் வச்சு ஆயில் விட்டு கடுகு, பட்டை, லவங்கு, சோம்பு, 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, கருவேப்பிலை, போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த தாளிப்பை எடுத்து புடலங்காய் கூட்டில் சேர்த்து கலக்கி விடலாம். சுவையான புடலங்காய் கூட்டு ரெடிங்க. இப்படி செஞ்சு பாருங்கள். சப்பாத்திக்கு, சாதத்துக்கு ரெண்டுக்குமே நல்ல காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். ஹெல்த்தி டிஷ்ஷும் கூட. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.